தான் என்னது உறுதி என்றதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக அதாவது அல் இஅராது அன் தீனில்லாஹி தஆலா லா யதஅல்லமு வலா யஅமலு பிஹி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பது. எப்படி எப்படி புறக்கணிப்பது? படிப்பதும் இல்லை, அமல் செய்வதும் இல்லை. இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றும்ன்றார். படிப்பதும் இல்லாம வேண்டாம், பயான் பண்ணா போறது இல்லை, இஸ்லாத்தை விட்டு வெளியேறும் அதல்ல, விளங்கிட்டா? அது படிப்பதும் இல்லை வேண்டாம், மார்க்கத்துல முஸ்லீம் என்ற பேர்ல இருக்கிறது, இஸ்லாமிய மஜ்லிஸ்களை வெறுக்கிறது, விளங்கிட்டா? இஸ்லாமிய மஜ்லிஸ்களை வெறுக்கிறது, மார்க்க உரைகளை வெறுக்கிறது, மார்க்க சப்ஜெக்ட் அது நமக்கு தேவையில்லாத வேலை இதெல்லாம், விளங்கிட்டா? நம்ம வந்தோமா உண்டமா தின்னமா ஏதோ பேருக்கு ஒரு மதத்துல இருந்தோமா போனோமா, கேட்டா முஸ்லீம் என்று சொல்றதுக்கு மட்டும், கேட்டால் முஸ்லீம் என்று சொல்வதற்கு மட்டுமே தவிர எல்லாரோடையும் பழகினா என்ன செய்யறது? நீங்க பௌத்தத்தில் இருக்கிறீங்க, நான் முஸ்லீம் ஆகிக்கிறேன், இது ஏதோ நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்துட்டு எல்லாமே ஒரே, எல்லா நதிகளும் ஆறுகளும் ஒரே கடலுக்கு தான் போகுதுன்னு சொல்லி என்னது ஒரு பழமொழியை சொல்லிக்கிட்டு என்ன செய்யறது? எதுவுமே செய்யறதில்லை, எதையும் படிக்கிறது இல்லை, எதாமலும் செய்யறதில்லை. மார்க்கத்தை பேரளவுல வைக்கக்கூடிய இன்றைக்கு படித்த மக்கள்னு ஒரு ஒரு வட்டம் அறியப்பட்டிருக்கு. அவங்கள எஜுகேட்டடா, எஜுகேட்டட், விளங்கிட்டா? படிச்சு நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டாங்களா, அவங்களுக்கு என்ன இந்த மாதிரி பேன் கேட்குற இந்த கருத்து முறை எல்லாம் சும்மா ஒரு என்னடா இதெல்லாம் ஒரே பார்த்தாலும் அவங்க ஒரு பெரிய இடத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க அப்படின்னு. இதே அவங்களுக்கு வந்து அவங்களோட சொந்த வாழ்க்கை எங்க முட்டி மோதுற அப்ப சரியத்து தேவைப்படும், விளங்கிட்டா? ஆனா அது வரைக்கும் இந்த ஒரு சீப்பாக கணக்கு இருக்கக்கூடிய அமைப்புல மார்க்கத்தை படிக்காம மார்க்கத்தை விளங்காம இதை பற்றி புறக்கணிச்சுக்கன்னு உலக வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருப்பதை இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய ஒரு பகுதியாக என்ன செய்யறாரு, சொல்லி காட்டுறாரு. சூரா சஜிதா இருபத்தி ரெண்டாவது வசனம் அல்லாஹு தாலா சொல்றான், வமன் அதுலம், மிகவும் அநியாயக்காரன் யார், மிம்மன் துக்கிர மிம்மன் துக்கிர பி ஆயாத்தி ரப்பிஹி, இறைவனுடைய வசனங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டு சும்மா அரத அன்ஹா, பின்னர் அதை புறக்கணித்தவரை விட அநியாயக்காரன் யார்? அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டு பின்னர் அதை புறக்கணித்தவனை விட அநியாயக்காரன் யார்? இன்னா மினல் முஜ்ரிமீன முன்தகிமூன், நாங்கள் குற்றவாளிகளை தண்டிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சூரா சஜிதா இருபத்தி இரண்டாவது வசனம். இந்த வசனங்கள் எல்லாம் வந்து புறக்கணிப்பது குஃபுர் என்ற செய்தி என்ன செய்து எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. இறுதியாக கடைசியாக அவர் ஒரு பகுதி என்ன சொல்றாருன்னு சொன்னால், இப்ப சொல்லப்பட்ட இந்த எந்த விஷயத்திலும் அதமு தஃப்ரீக் பைன மன் அமில ஷைஅன் மின் ஹாதிஹி நவாக்கில், இந்த எந்த இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்களை ஹாசிலன் நகைச்சுவைக்கு செய்தாலும் சரி, அவு ஜாத்தன் வேண்டும் என்று செய்தாலும் சரி, அவு ஹாயிஃபன் பயந்து செய்தாலும் சரி, இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுவான். நகைச்சுவைக்கு செய்தாலும் சரி, சும்மா தான் சிலையை வணங்கினேன் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. எதுக்கு செஞ்சாலும் இஸ்லாத்தை விட்டு பயந்து என்ன செஞ்சுட்டேன், வணங்கிட்டேன், அடிச்சிருவான்னு பயந்து வணங்கிட்டேன் அப்படின்றாக தான் என்ன செஞ்சிருவான், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவான். வேண்டும் என்று செய்தாலும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவான். இல்லல் முக்ரஹ் அல் முத்மஇன் கல்புஹு பில் ஈமான், நிர்பந்திக்கப்பட்டவனை தவிர. நிர்பந்திக்கணும் என்ன, செய்யலேண்டா உயிர் போயிடும், குழந்தையில உயிர் போயிடும், மனைவியிட உயிர் போயிடும், ஊரை விட்டு போயிடுவான்டா, அவனோட உயிர் என்ன செஞ்சிடும், போயிடும் என்கின்ற நிலை இருந்தால் அந்த நேரத்தில் அவனோட கல்பு, யா அல்லாஹ் இதை நான் என்றைக்குமே என்ன செய்யல, அங்கீகரிக்கல, இந்த ஒரு நிலைக்காக நான் என்ன செய்கிறேன் செய்கிறேன் என்ற நிலையில் இருந்தாலே தவிர மற்ற எல்லா நிலையிலும் அவர் என்ன செய்வார், குஃப்ருடைய நிலைமைக்கு என்ன செய்வார், மாறுவார் என்ற செய்தியை ஷேக் முகமது அப்துல் வஹாப் அவர்கள் என்ன செய்றாங்க, இதுல சொல்லி காட்டுகிறார். அப்ப இதுல மொத்தம் அஞ்சு நிலை சொல்லிக்கிறார். இறுதியான நிலை ஒன்று, அதாவது நகைச்சுவையாக செய்தல் இவைகளை. இரண்டாவது வேண்டுமென்று செய்தல். மூன்றாவது பயந்த நிலையில் செய்தல். நான்காவது அதாவது நிர்பந்திக்கப்பட்டு செய்கிறாரு. ஆனா நிர்பந்திக்கப்பட்டு செய்யற நேரத்தில் அவர் என்னது உள்வாங்கி செய்கிறார். அவனுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவன் கேட்டது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலா என்ன செய்யறது, உள்வாங்கி செய்யறது. இது நான்காவது நிலை. ஐந்தாவது நிர்பந்திக்கப்படுகிறார், மிகவும் என்னது மனம் நொந்து தவிர்க்க முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து இறைவன் இப்படி என்னை தண்டிச்சிருவானோன்னு பயத்தில் நிர்பந்திக்கப்பட்ட ஒருத்தர் என்ன செய்றாரு, இஸ்லாத்துடைய இந்த முறிவுடைய காரியங்கள் ஒன்றை செய்தால் அவருக்கு என்னது குற்றம் இல்லை என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன செய்கிறான் சொல்லி காட்டுகிறான். அதாவது சூரா நஹல் நூத்தி ஏழாவது வசனம், இல்லாமன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். கல்பு நிம்மதியாக இருக்கக்கூடிய இறை, அதாவது இஸ்லாத்துல சரியான நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் நிர்பந்திக்கப்பட்டவனை தவிர என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நவாக்கிதுல் இஸ்லாம் இதோட இந்த பத்து சப்ஜெக்ட் என்ன செய்து முடிகிறது. இந்த நவா இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய இந்த பிரதானமான பத்து காரியங்களை நோக்கித்தான் எல்லா காரியங்களும் என்ன செய்யும் வந்து சேரும். இவைகளை நம்ம கவனமாக இருக்க வேண்டும். மற்றவைகளில் உள்ளது போல இல்லை, இதுல பொடுபோக்கு காட்டுறது எங்களை இஸ்லாத்தை விட்டு என்ன செய்து வெளியேற்றிவிடும். அல்லாஹு தாலா அடிக்கடி நம்ம அல்லாஹ்ட்ட துஆ கேட்கணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அனா அஅலம் வஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். யா அல்லாஹ், நான் அறிந்து கொண்டு போய் சிறுக்கல விழுவதை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். நான் தெரியாமல் செய்தவர்களை விட்டும் நான் உன்னிடத்திலே என்ன செய்கிறேன், பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று துஆ கேட்க வேண்டும். அல்லாஹும்ம சப்பித் கல்பி அலா தீனிக். யா அல்லாஹ், எனது இதயத்தை உனது மார்க்கத்திலே உறுதியாக வைப்பாயாக என்று துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த இஸ்லாத்தை அல்லாஹு தாலா கேட்காமல் எங்களுக்கு தந்தானோ அதே போல் நாம் கேட்டு இருக்கக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தர வேண்டும் என்று பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.